அவரெல்லாம் தங்குறதுக்கெல்லாம் நல்ல இடம், அழகா. அது மத்தனமா ஆதி சைவர் முதல் சைவர் ஐவரும் கோதிலாகச் சைவ குழாங்களும் பூதி மேனியர் புண்ணிய ஐந்தெழுத்து ஓது நாவினர் ஒல்லை வந்து எய்தினா. ஒரு பக்கம் பார்த்தா அடியார் பெருக்கள் கூட்டமா இருக்கு. ஆதி சைவர்கள், அநாதி சைவர்கள், அற்புதமா பூதி பூசிய அடியார் பெருமக்கள், அப்படியே சிவபூஜை பண்றவங்க, அவங்க நேரம் கூட்டமா அப்படி வந்துட்டு எல்லாரும் சேர்ந்தாச்சு. எல்லாரும் சேர்ந்த உடனே மகாராஜா திருக்கல்யாணத்தை தொடங்கிட்டார். அப்பொழுது என்ன நடக்கணும் பாருங்க. விரை செய்தார் முடி சுந்தர மீனவன் சுரர்கள் மாதவர் வேந்தற்கு தொன்முறை அரசு வரிசை நல்கி இருத்தினன். அவரவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல சுவாமி இருக்க வச்சார். மன்னவன் திருமகன் மனம் செய் திறம் செப்புவாம். இனி திருக்கல்யாணம் நடக்கிற விஷயத்தை சொல்றோம் கேளுங்க அப்படின்னு நம்ம பழஞ்சோதி மாதிரி சொல்றார். முதல்ல என்ன செய்யறார் பாருங்க. சோமசேகரன் தோகை வனப்பெலாம் கோமகன் கண்டு ஒப்ப கொள்கை கண்டு ஏவமேனியன் நூல்வழியார்க்கும் அத்தேமன் கோதை உருப்பியது ஏற்றுவான். அப்பொழுது அந்த பெண்மணி மணமகள் இருக்கிறாளே, மணமகளுடைய அழகெல்லாம் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரிசா வியாழ மரிசி சொல்ற. காந்திமதி அப்படிப்பட்ட பெண்ணு, நம்முடைய இளவரசருக்கு நல்ல பெண்ணு, இப்படிப்பட்ட தெரியுமா என்று அதெல்லாம் ஒரு ஏழு எட்டு பாட்டுல வருது. அங்க பார்த்தோம் மணமகனுக்குள்ள முப்பத்தி ரெண்டு லட்சணத்தையும், அதே மாதிரி இங்க மணமகளுக்குள்ள லட்சணங்களை போற வரிசையா சிரசுல இருந்து ஆரம்பிச்சு பாதம் முடிய பாட்டு போறான். அப்படி ஒரு பெண்மணியை உலகத்துல இப்ப பார்க்க முடியாது. காந்திமதி மாதிரி அவ்வளவு நலங்களும் அந்த பெண்மணிக்கு புரிஞ்சிருக்கிறது. அப்படி வரிசையா சொல்றாங்க. அப்பொழுது இவற்றையெல்லாம் எடுத்து உரைத்த பின்னர் கல்யாணம் ஆரம்பிக்க போகுது. கல்யாண நிகழ்ச்சியில சடங்குல முதல்ல என்ன நடக்கணும் பாருங்க. அங்கது கேட்டோர் யாரும் அகங்களி துளும்ப இப்பால் கொங்கலர் நருந்தார் குஞ்சி உக்கிர குமாரன் போந்து மங்கள வரிசைமான மந்த மத்தமான் சுமந்த வைகை சங்கரி துறை நீராடி தருங்கடி வனப்பு கொள்வான். மணமகளுக்கு மாப்பிள்ளைக்கு அலங்காரம். முதல்ல வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வராங்க. வைகை ஆற்று தான் நீராடுறாரு. அந்த மாப்பிள்ளை முருகப்பெருமான் வைகை ஆற்று தண்ணி எடுத்து குளிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அலங்காரம். ஆமா, இந்த விஷயம் நடக்குது. மணவூர்ல இருந்து இந்த பொண்ணை கூட்டு வச்சுட்டாங்கன்னா ஆக வைகை ஆற்றுல இருந்து அழகா திருமணம் வைகை ஆற்றிடம் நீராடி அதுக்கப்புறம் அலங்காரம் ஆகுது.
கட்டவிழ் கண்ணி வேய்ந்து மான்மத கலவை சாந்தம் பட்டனும் செய்து முத்தான் மாம் மான்கலன் முழுதும் தாங்கி விட்டவேறு கலைவான் திங்கள் வெண்கதிரு செல்வம் போல் வந்து அட்ட பூந்த அவிசின் மேற்கொண்டு இருந்தனன் சங்கமேங்க. அலங்காராகி அழகான ஆசனத்துல அந்த மாப்பிள்ளை வந்து இருந்தாச்சு. உடனே சோமசேகரன் என்ன பண்றான்? அந்நிலை மணி மன நீராட்டி அருங்கல போரை பொறுத்த கன்னியை கொணர்ந்து மணமகள் வந்தாச்சு. நம்பி வலவையில் கவின வைத்தார். நம்பியாகிய உக்கிரபாண்டியனுடைய பக்கத்துல வலது பக்கத்துல வலவையில் கவின வைத்தார். கல்யாண வீட்டில் அப்படி நடக்கான்னு பார்த்து யோசனை பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு கல்யாண வீட்டுல பெண் எங்க இருக்கான்னு பாருங்க. மாப்பிள்ளைக்கு வலது பக்கம் அவர் எடுத்தனா ஏன்னா தாலி கட்டுக்காதான் வசதியா இருக்கும். இடது கை கொண்டு கட்டு தாலி கட்டுவா? கன்னிமுலை இந்த பக்கம் வந்துடும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த பக்கம் வந்துடும். அது தெரியாம சில சில கடையில் மொய் வாங்கும்போது அந்த பக்கத்தே உட்காந்து மாற்றணும். தெளிவு ரொம்ப தெளிவாக சொல்றேன். வலவையில் கவி கவின வைத்தார். மாப்பிள்ளையின் வலது பக்கத்துல பெண்ணை அமரச் செய்தார். உடனே பெண்ணோட அப்பாவும் அம்மாவும் பன்னியோடு எழுந்து சோமசேகரன் அந்த அப்பாவும் அம்மையும் என்ன செய்யறாங்க? பரனும் பங்கின் மன்னிய உமையுமாக மதித்து நீர் சிரசும் தாங்கி அழகா புனித நேர சிரசில வச்சு நேர வந்து மாப்பிளுடைய காலை என்ன அம்மாவும் அப்பாவும் சிவபெருமானும் உமாதேவி நினைக்கிறாங்க. அவங்க சும்மா மருமகன் நினைக்கல, உமா முருகப்பெருமான் சிவபெருமான் தான் அப்படி நினைச்சு கொண்டு என்ன செய்யறாங்க பாருங்க. மங்கள நீரால் நம்பி மலரடி விளக்கி மாமனாரும் மாமியாரும் அப்படியே முருகப்பெருமான் பாதத்தை பாதத்தை கழுவுறாங்க. இங்கே அப்படிதான் வருது. அம்மாவுக்கு போது அந்த மணமகனுக்கு கா பாதத்தை அங்க காஞ்சனமாலை மலைச்சோசன் வணங்குற அது மாதிரி இங்கேயும் மங்கள நீரால் நம்பி மலரடி விளக்கி வாச கொங்கலர் மாலை சூட்டி மாலை சூட்டுறாங்க. குளிர்மது பருக்கம் ஊட்டி அழகா தேனும் பாலும் கலந்து கொடுக்குறாங்க. நங்கைதன் கங் கையை பற்றி மணமகள் கையை எடுத்து என்ன செய்யறாங்க பாருங்க. நங்கைதன் கையை பற்றி நம்பு நம்பிதன் கையில் ஏற்றி தெளிவா இருக்கு பார்த்தீங்களா? நம்பி ஆணோடு சேர்ந்தவர்கள், நங்கை பெண்களை சேர்ந்தவர்கள். நம்பை நம்பி நங்கை நம்ம சுந்தரம் சாமிக்கு அவருடைய நம்பி என்று சொல்வார். மேலான அழகு. ஆக நங்கையை நங்கைதன் கையை பற்றி நம்பிதன் கையிலேற்றி பொங்கவர் அறிய நன்னீர் மந்திரம் புகன்று பெய்வான். மந்திரம் ஒலிக்குது. யாரை பார்த்து கொடுக்கிறேன்? இந்த பெண்ணை உன்னோட ஒப்படைக்கிறேன், என் மகளை உன்னோட ஒப்படைக்கிறேன், ஆயுள் காலம் நீ பத்திரமா பார்த்துக்கணும் என்று தாரை வார்த்து கொடுக்கிறது, உடமையாக்குறது. மண் மகளை மருமகனுக்கு உடமையாக்குறது, அதான் தாரை வார்த்து. இந்த காலத்துல ஏதாவது ஒரு பொருளை, முக்கியமான பொருளை கொடுக்கணும்னா தாரை வார்த்து கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு பொருள் இருக்கு, ஒரு வயல் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்கன்னா அப்பொழுது நான் கொடுக்குறேன்னு சொல்லி தாரை வார்த்து கொடுப்பாங்க. மாறக்கூடாது, சொல் மாறக்கூடாது. அந்த வார தாரை வார்த்து கொடுத்த உடனே பெண் என்பவள் மணமகனுக்கு உரிமையாயிரம். பாதுகாக்கிறதுக்காக இந்த தாரை வார்த்தை தாரை வார்த்து கொடுக்கிறது. ஆக முக்கியமான பெருமான் தாரை வார்த்து கொடுக்கிறது தன்னுடைய மகளை மருமகனுக்கு ஒப்படைக்கிறது. அன்று முதல் மணமகள் மணமகனுக்கு உரிமை பொருள். Saivism. அடிமை பொருள், அடிமையாக்கல. நல்லா கவனிங்க, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நம்ம வெளியில உள்ள அரசியல்வாதிகள் இந்து மக்கள், இந்து மதத்துல பெண்ணடிமை நிறைய பேசுறாங்க. நம்ம மதத்தை பத்தி குறை சொல்லும் போது பெண்ணடிமையை வலியுறுத்துகிற மதம் இந்து மதம் இல்லவே இல்லை. பெண்ணடிமை ஈக்குவல் பார்ட்னர்ஸ், ஐம்பதுக்கு ஐம்பது. மணமகனுக்கு எவ்வளவு உரிமையோ மணமகளுக்கும். அம்மி மிதிக்கிற அருந்ததி பக்கம் ரெண்டு விஷயத்துக்கு வந்துடும். அம்மி மிதிக்கிறதுக்குன்னு கேட்டா, இது இந்திரன் காசிப மகளை மனைவியை பார்த்தா கல்லானா, அதனால மாப்பிள்ளைய பார்த்து நீ ஒழுங்காரு, வேற பெண்களை பார்க்காத, நீ கல்லாயிருவ. அவளை பார்த்து பெண்ணை பார்த்து அருந்ததி கற்புக்கரசி, அவள் போல நீ வாழ்க்கை நடத்து. கணவனுக்கு அடி அடி, மணமகளுக்கு அங்க அடி. ஜாக்கிர வார்னிங், எச்சரிக்கை. அம்மை மிதிக்கிறது அருந்ததி பார்த்தீங்கன்னா அருமையான இதெல்லாம் கேலிங் கிட்ட பண்றாங்க பகுத்தறிவாதி மக்கள். அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். மணமகளையும் மணமகனையும் சிவபெருமானும் உமாதேவியார பாவிக்கிறது தான் நம்ம சைவ சமயம். அதனால இந்த அக்னி வளர்க்கிறது. அக்னி வளர்க்கும் போது சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள் சொல்றது. ரெண்டு பேரும் அம்மையப்பனாக பாவிக்கிறது நம்ம சைவ சமயம். இது தெரியாம பகுத்தறிவாதி முதல்ல அந்த பெண்ணை கொண்டு அக்னிக்கு கொடுத்துருந்தாங்க.
அக்னி அனுபவிச்ச பிறகு அந்த பெண்ணு மாப்பிள்ளைக்கு வராங்க. இப்படிலாம் ஆபாசம் பேசுறான், ஆயிட்டே அடிப்படையே தெரியாம பேசுறான். நமக்கு தெரியல, தெரிஞ்சா மறுப்பு சொல்லலாம், நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சடங்கு அதுக்கு தான், அதெல்லாம் மனம் செய்யணும். இருக்கலாம், நான் செய்யறது அப்படிதான் செய்யணும். நம்ம சுற்று வசதிக்காக நம்ம சில காரணங்களுக்காக செய்ய மாட்டோம். கோயிலில் போய் செய்யறது தப்பு. கோயிலில் கல்யாணம் நடத்துகிற பூரா தப்பு, பெரிய தப்பு. கோயிலில் வந்து லௌகிக காரியம் செய்யக்கூடாதுன்னு விதி இருக்கு. கோயிலில் கல்யாணம் செய்யக்கூடாது, கோயிலில் கர்மங்கள் செய்யக்கூடாது, திதி கொடுக்கக்கூடாது, தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கோயிலில் செய்யக்கூடாது. ஆன்மீகம் தான் அங்கே நடக்கும், லௌகிகம் நடக்கூடாது. ஏன்னா கோயிலை வச்சு போக்க நான் பார்த்து காலையில் பார்த்தா சண்முக சனியில் போகவே முடியல. உள்ள பூரா பொண்ணு மாப்பிள்ள என்னதான் டப்பா டப்பா வெட்டி விட்டுதான். பட்டர் மண்டையெல்லாம் ஒரே சக்க பல கலர் அடிக்கும். அவர் மொட்டை மண்டையர் பூரா கலர் அடிச்சு. நாங்கள் தூரத்திலிருந்து பார்த்து இது என்னது கல்யாணமா? கோயில் முன்னால சாமி முன்னால் இந்த விளையாட்டு நடக்கு, அசிங்கம். அது கால கொடுமை, நம்ம தடுக்க முடியாது. இப்படிலாம் தவறு. கொஞ்சம் போல சிம்பிளா செஞ்சாலும் வீட்டில் தான் செய்யணும், கோயிலை வச்சுலாம் செய்யக்கூடாது. சில பேர் நேர்ந்திருக்காங்க, கொஞ்சம் செய்ய தொலைங்க அப்படின்ட்டு. நம்மளே சில பேர் நேர்ந்தோம்னாங்க போய் செஞ்சு தொலைங்கன்ட்டு. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. சில பேர் நீங்கள் ரொம்ப செலவு பண்ணிக்கணும், கல்யாணத்தை ரொம்ப செலவுன்னு அவசியம் இல்லை, சிம்பிளாக செய்யணும். அதெல்லாம் வழி நம்ம பெரியவர்கள் கொடுத்துருக்காரு. இதில் என்ன செலவு இருக்கு? தாரவார்த்து கொடுக்கறதுக்கு கங்கை நதியிலிருந்து தண்ணி கொண்டு வச்சிருக்கா, பிள்ளைங்களை கொண்டு வாங்கினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கிடையாது. ஐயருக்கு என்ன கொடுக்கணும்? அவர் லிஸ்ட் போட்டாருன்னா அதை பாய் தான் வாங்குவோம். ஏன்னா ரெண்டு கிலோ அரிசி போட்டுக்க ஒரு கிலோ வாங்கல. என்ன எல்லா இடங்களும் அப்படித்தான். அவர் வயிற்றுல அடிக்கிறது நம்ம சந்தோஷம். அவர் எவ்வளோ ஐநூறுரூவா போட்டுக்காரா, சரி ஒரு நூறுரூவாய் போட்டுருக்காரு, இல்லாமல் கொடுக்குறோம். அதெல்லாம் செய் தவறு தாங்க. நம்மளாம் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த பிராமணர்களுக்குங்கிறது எதுக்காக செய்யறாங்க? சிவபெருமான் உமாதேவியே பாவித்ததுக்காக சடங்கு நடக்கு, அதை உணர நம்ம மறுக்கிறோம். ஆக இந்த இடத்துல தரவாட்டி இதனாலதான் அந்த மணமகளுக்கு மணமகள் மணமகனுடைய உடைமை பொருளா மாறுறான். ஆகவேதான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல இயற்பகை நாயனார் வந்த சிவனடியார் என்ன வேணும் கேட்கிறார். உன்னால கொடுக்க முடியாதுப்பா. சாமி என்கிட்ட இருக்க பொருள் இதனால கொடுங்க, கேளுங்க. உன் மனைவியை தருக வந்து சிவனடியார் கேட்கிறார். அப்பொழுது நாயனார் கலங்கல, ரைட் இருக்கிறது கேட்டார், சந்தோஷம். மனைவிட்ட போய் உன்னை அவருக்கு ஈந்தேன்னு சொல்லும் போது அந்த அம்மா ஒரு செகண்ட் அப்புறம் யோசனை, தாராவாரத்து குடும்பம் அவரோட உடம்பு பொருள் ஆயிட்டேன்.
என்னுடைய பேனாவை நான் எங்கேயும் வைப்பேன், நான் எங்கேயும் எடுப்பேன். அது மாதிரி மனைவி உடைமை பொருள். அதனால சிவபெருமான் கொடுத்த உடைமை பொருள். அவரே கேட்கிறாரு, அடியாரும் சிவபெருமானை பாய்க்கிறார். அவர் வந்தது சிவபெருமான் தான், ஆனா அவர் அடியாரே சிவபெருமானை பாய்க்கிறாரு. சிவபெருமான் கொடுத்ததுதான் மனைவி. அவரே கேட்கிறாரு, ம் அந்தம்மா தான் நான் உங்களுடைய உடைமை பொருள், நீங்கள் என்ன செய்கிறீர்களோ சொல்றீர்களோ அதை செய்கிறேன்னு. ஒரு ஒரு ஐடியல் ஒய்ஃப், ஒரு முன்மாதிரியான மனைவி ஏற்பனார் திருமனைவியார். அதுக்கப்புறமும் கவனிக்கணும், அந்த பெண்ணை அழைத்து கொண்டு சிவனடியார் செல்கிற சமயத்துல தொடவே இல்லை. சிவபெருமான்ல ஜாக்கிரதையா இருக்க, தொடவே இல்லை. விலகி விலகிதான் ரெண்டு பேரும் போறா. நாயனார் நாலு ஸ்டெப் பின்னால வர்றார். அவங்கள ஊரை விட்டு எல்லையை கொண்டு போய் சேர்க்கிறது, திரு சைக்காடு எல்லையை கொண்டு சேர்க்கணும். சொந்தக்காரங்களாம் வந்து அடிக்க வராங்க. இப்படி யாராவது செய்வாங்களா ஐயா, நாயனார் இப்படி செஞ்சாரேன்னு அடிக்க வராங்க. உருவிய வாளோடு அவங்களெல்லாம் கொண்டு திச்சார். எல்லை வந்து நான் போகலாம் சாமி, நான் போட்டு வரட்டுமா, இல்லை உங்க கூட வரணுமா, யாரு கேப்பா ஐயா? சிவபெருமான் பார்க்க பெருமை உலகமெல்லாம் அறியணும், அதுக்கு தான். இப்படி ஒரு நாயனார் இருந்தால் உலகமெல்லாம் அறியணும், அதுக்காகத்தான் சரி. அப்படி போயிட்டு வரேன் திருமணம் ஒண்ணு அவர் போக விட மாட்டேங்கிறார் சிவபெருமான். என்ன மனைவியை விட்டுட்டு இருவார் போறேன்னு. இயற்பகை முனிவா போலம் என்று நீ வருவாய் போலம். அவர் திரும்ப ஏற்ப முனிவா வாரும் வாரும் திரும்பி வாரும், என்னமோ பகைவர் வந்து அடிக்க போறது மாதிரி சாமி சத்தம் போடுதார். இயற்பகை முனிவா ஓலம் இன்று நீ வருவாய் ஓலம், அயற்பிலாதானே ஓலம் அன்பனே ஓலம் என்றான். யார் சொன்னது? செயற்கரி செய்கை செய்த தீரனே ஓலம் என்றான். மயக்கரு மறை ஓடிட்டு தேட முன் நின்றான். வேதங்களெல்லாம் தேடி காண முடியாத சிவபெருமான் அவரை கூப்பிட்டு ஓடியாரும் ஓடியாரும், யாரும் செய்ய முடியாத செய்த செயலிட்டுற அப்படி கூப்பிட்டார். பத்திலா திரும்பி உடனே பதறிட்டு ஓடியார. காணும் பரமேஸ்வரனை காணவில்லை, தொடவே இல்லை. இப்படி ஒரு அருமைப்பாடணும் பெரிய புராணத்தை பார்க்கிறோம். அதனாலதான் நம்முடைய சுவாமிகள் சுந்தரம் சுவாமிகள் அவர் அதனாலே என்னமோ எடுத்த எடுப்பிலேயே இளையான்குடி மாறனாருக்கு மாறார். ஆக முதல் எடுத்த உடனே தெளிவாளந்தன் அடியார்க்க முடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கடியேன். தனியடியர்கள் ரெண்டாவது வச்சுட்டு ரேங்க் ரெண்டு, யாராலும் வெல்ல முடியாத செய்தி. ஒன்று திருநீலகண்ட யாழ்ப்பா திருநீல குயவனார் செய்ய முடியாத செய்ய, ஒரே வீட்டுக்குள்ள இருந்து இளமை வயசுல இருந்து இருபது வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் டச் பண்ணாம குடும்பத்துல தம்பதிகள் போல உலகத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க.
சுவாமி காட்டுறார் பத்திலா, கையை கையில ரெண்டு பேரும் கையை பிடிச்சு முங்க திருவோட எடுக்கலன்னு. சாமிக்கு எவ்வளவு இது பாருங்க, உலகம் அறியட்டுங்களே, ஒரு சபதம் இருக்கு, கையை பிடிச்சு. சரி அப்ப மகனை மகனை வச்சு, சாமிக்கு தெரியாதுங்க மகன் இல்லைன்னு தெரியுமில்ல, ஒரு மகனை பிடிச்சிட்டு கையெழு, மகனும் இல்லை, எதை எடுத்தாலும் இல்லை இல்லைங்கிற அப்படியே அப்படியே ஸ்குரு ஏற்றிட்டாருங்க சாமி. சரி, ஒரே வழியா கம்பை பிடிச்சிட்டு அந்த காட்சி. அதனால ரெண்டாவது நாயனாராக இயற்பகை நாயனார் வைக்கார் பத்திலா, யாரும் செய்ய முடியாது அந்த செயலை. ஏனென்றால் இந்த பாடல்ல சுவாமிகள் சேக்கிழார் பெருமான் ஒவ்வொரு பாடலையும் இயற்பகை மன அந்த நாயனாருடைய மனைவியாருடைய அழக பல இடங்களை சொல்றாரு, மற்ற இடத்துல போய் சொல்ல மாட்டார். அந்த பெண்மணியுடைய அழகு அப்படிப்பட்ட அழகு, அப்படி ஒரு அழகான மனைவியை துறந்தார்னா அதுக்காக சொல்றாரு. அவர் பிற இடங்களை வர்ணிக்க மாட்டார், நாயனாருடைய மனைவியை வர்ணிக்கவே இல்லை பல இடங்கள்ல. இங்கு மாத்திரம் வர்ணிக்கிறார். எதற்காகனா இப்படிப்பட்ட அழகு நலம் பொருந்திய ஒரு மனைவியாரை தியாகம் செய்த உத்தமர் இயற்பகை நாயனார் என்று காற்றார். அதெல்லாம் சேர்க்கரும் செய்ய செய்த தீரனே ஓலம் என்றான். யாராலும் செய்ய முடியாத ஒரு மாபெரும் வீரன் சிவபெருமானே சச்சிடுக்கு காப்பத்திலா. நான் என்ன சொல்றேன்னா அதை பின்பற்றி நம்மளால அவ்வளவு போக முடியாது. ஆனா அவருடைய உறுதிப்பாடு நம்ம பொருள்களெல்லாம் சிவபெருமானுக்குரியது. நமக்கு மாசம் ஆறாயிரம் ரூபாய் வருமானம் வந்தா ஒரு ஆயிரம் ரூபாய் கோயிலுக்கு கொடுக்கணும். அவர் மனைவியே கொடுத்தாரு. ஆறாயிரத்துல ஒரு ஆயிரம் கொடுக்க முடியும், ஆயிரத்தை கொடுக்க சொல்றாரு. ஆறுல ஒரு பங்கு கோயில் கொடுக்கணும் விதி இருக்கு. விளங்கி போச்சு. இதுவரை சொல்லிடுச்சோ என்னமோ ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து ரூபாய் உண்டியல் ஓட்டு போடுவேன், பென்ஷன் வந்த பிறகு அதான் போடுவேன், வேற என்ன செய்யும். அதனால அப்படியெல்லாம் இயற்பகை நாயனார் சரித்திரத்தை கொஞ்சம் படிச்சுக்கணும், நம்மளுக்கு இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆகவே இப்பொழுது தண்ணீர் நன்னீர் சொல்லி மந்திரம் புகன்று அழகாக தாரை வார்த்து கொடுக்கிறார். இறைவிதன் மருமான் சோமசேகரன் என்பேர். மருமகனுக்கு சொல்றாரு மாமனார், என் பேர் சோமசேகரன், என்னுடைய மரபு சூரிய மரபு. திங்கள் மரபினை விளக்க வந்த சுந்தரமாறன் மைந்தன். சந்திர மரபுல வந்த பாண்டிய சுந்தர பாண்டியருடைய மைந்தன் தாங்கள். உதவி நீர் ஞாலம் தாங்கும் உக்கிரவர்மருக்கு, உங்க பேரு உக்கிரவர்மர், அவருக்கு.